கடகராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லதுன்னு தான் சொல்லி ஆகணும்.
நல்ல
இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். ஆனா அலைச்சல் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி பாதிப்பு என்ன இருந்ததோ அந்த பலனை இப்ப கொடுக்க போறார். அஷ்டம சனி காலகட்டத்துல குடும்பம் பிரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சனி வக்கர காலத்துல குடும்பம் சேரப்போறது. என்ன மாதிரி பலன் அப்படின்னு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்திலேருந்து உங்க ராசிக்குள்ள வரார்.
கேட்டா
அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டுலேருந்து. இந்த காலகட்டத்துல சனிக்கு குருவின் பார்வை வரும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய சனி வக்ர பயிற்சியாக இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்.
ஸோ
Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பத்தி இப்ப பேச போறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பெயர்ச்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை பதிமூணுங்கிறது வந்து ஆணி இருபத்தொம்போது. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை பன்னெண்டுனா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். ஜோ ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே. இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டார். அதாவது குடு குடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்கரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. நவம்பர் பதினொன்று அன்னைக்கு கடகராசிலேயே வக்கரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்கர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்கர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சுங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கடகராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பரான டைம். என்ன சார் எல்லாத்துக்கும் இதை தான் சார் சொல்றீங்க? ஆமா சார், நல்லதை நல்லதுன்னு தான் சொல்ல முடியும். புஷ்பத்தை புஷ்பம்னு சொல்லலாம், புய்ப்போன்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி நல்லதை நல்லதுன்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். ஆனா அலைச்சல் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி பாதிப்பு என்ன இருந்ததோ அந்த பலனை இப்ப கொடுக்க போறார். அஷ்டம சனி காலகட்டத்துல குடும்பம் பிரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சனி வக்கர காலத்துல குடும்பம் சேரப்போறது. என்ன மாதிரி பலன் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்திலேருந்து உங்க ராசிக்குள்ள வரார். அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டுலேருந்து. இந்த காலகட்டத்துல சனிக்கு குருவின் பார்வை வரும்பொழுது ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுதலை பண்ணுவார், குடும்பத்துல பிரிவினை ஏற்படுத்துவார். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா ஜூலைலேருந்து அக்டோபருக்குள்ளார செப்டம்பருக்குள்ளார சண்டை போடாத கூட, அதாவது நீங்க உங்க மனைவி அடிக்கவோ இல்லை நீங்க உங்க கணவர் அடிக்காம இருக்கிறதுக்கோ அவர்கள் உங்களை அடிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதாவது அடித்தடி சண்டை நடக்கும். குடுமிப்படி சண்டைன்னு சொல்லுவார் எங்க அப்பா தான். குடும்பப்படி குடுமிப்படி சண்டை அது நடக்கும். அப்பேற்பட்ட சண்டையில ரெண்டு பேரும் பிச்சுட்டு நிப்பீங்க. உன் கழுத்துல என் கத்தி, என் கழுத்துல உன் கத்தின்னு இருக்கும். அந்த அளவுக்கு சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. ஆனா எப்போ அந்த குரு அதிசார பயிற்சி நடக்கிறதோ செப்டம்பர் பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி நாலுக்கு மேல பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்னமோ நீங்க ரெண்டு பேருமே சண்டையே போடாத மாதிரியும், நீங்களும் உங்க மனைவியும் நீங்களும் உங்க கணவரும் இப்படி அப்படியே இப்படி இருக்க போறீங்க. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படுகின்ற சூழ்நிலை, உங்களுக்கு நல்ல மாறுதல் ஏற்படும். அதே சமயம் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் குழந்தை பாக்கியம் நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருக்கோம், எப்படி சார்? ஆமாங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரணும்னா நீங்க ரெண்டு பேரும் சேரணும். அது உங்க மனைவியோட சேர்ந்தாதான், நீங்க வந்து ஒத்துமையா இருந்தாதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். இந்த இப்ப நிறைய இல்லீகல் பிரச்சனைகள் வருது. அதனால என்ன சொல்றேன், இதெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா உடனே கேள்வி வரும், இந்த ஜோசியர் ஒன்று என்ன இப்படியெல்லாம் பேசுறாருன்னு. என்கிட்ட வரவங்க நிறைய பேர் அப்படியும் கேட்குறாங்க. அதனால தான் நான் நான் எச்சரிக்கையா இருக்கணும்ன்ட்டு நான் முன்னாடி சொல்லிடுறேன். உங்களை பொறுத்த வரைக்கும், கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகள் திடீர் அடங்கி திடீர்னு அடங்கி போவாங்க. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் அஷ்டமத்துக்கு வந்தா சனி கொடுக்க மாட்டார் சார், கெடுப்பாரு சார், நீங்க என்ன கொடுப்பாருன்னு சொல்றீங்க என்ன? அந்த வக்கர சனிக்கு குரு பார்வை வந்தா எவன் கொடுப்பான், எவன் கெடுப்பான்? எல்லாம் கொடுக்க தான் செய்வான். சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பார்? அது வந்து அவர் சனி பகவான் சொன்னார்னு ஒரு கர்வ கர்வத்தோட சொல்லுவார், சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு. சனி கொடுத்தார்னா எவராலையும் தடுக்க முடியாது. அதனால சனி தடுத்தார்னா எவராலையும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு சனி கொடுக்க வேண்டிய நேரம், அதுவும் அக்டோபர் மாசங்கிறத வந்து ச வக்கர குரு வக்கர குரு அதிசார பயிற்சி, சனி வக்கரத்துல குரு அதிசார பயிற்சி, அதுல செப்டம்பர் இருபத்தி நாலுக்கு மேல அந்த குரு வக்கர குரு அதிசார பார்வையில சனி வந்துடுவார். அக்டோபர் பதினெட்டு தான், ஆனா அதுக்கு முன்னாடியே நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. நீண்ட நாட்களாக கடல் கடந்து இருக்கக்கூடிய நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் மீண்டும் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க போய் கூட்டிட்டு வருவீங்க அவங்கள. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வேலை வாய்ப்பில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். சார் எனக்கு என்னமோ சொல்றீங்க, எங்களுக்கு வேலையே கிடையாது, நாங்க வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்கோம், ரெண்டு வருஷமா நான் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றவாள்லாம் என்கிட்ட நிறைய பேர் கான்டாக்ட்ல இருக்கா. அவ எல்லாம் அதுல வந்து பாதி பேர்த்துக்கு வேலை கிடைக்க ஆரம்பிச்சிடுது. நான் இப்பவே சொல்றேன், உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்துடுது. ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேயே உங்களுக்கு அதுக்கு உண்டான யோகம் வந்துடுத்து. நிரந்தர வேலை வாய்ப்பை பெறுகின்ற யோகம் ஏற்படும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து செவன்டி பிளஸ் டென் பர்சன்ட், அதாவது ஜூலை டு ஜூலை பதிமூணுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு செவன்டி பர்சன்ட், ஜூலை இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் பதிமூணு செவன்டி பர்சன்ட், செப்டம்பர் பதிமூணுக்கு அப்புறம் eighty to eighty five percent உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பார்வையில சனி வந்துடுவாரு, வக்ர சனியின் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகிடுவார். இதனால உங்களுக்கு இதுல இன்னொரு நல்ல விஷயமும் என்னன்னா, இந்த செப்டம்பர் பதிமூணுல இருந்து அக்டோபர் பதினெட்டுக்குள்ளார குரு பார்வையில செவ்வாய் இருக்காரு. குருமங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம் ஸ்திர சொத்துக்களில் லாபத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, அம்மாவுடைய யூட்ரஸ் ப்ராப்ளம், எண்பது வயசு எழுபது வயசு யூட்ரஸ் ப்ராப்ளமா, அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். எங்க அம்மாவுக்கு வந்து மூட்டு வலி சார், அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, குழந்தைகள் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாமே வந்து மிக்ஸ்டு பலனா இருக்கிறதுனால தான் நம்ம வந்து மேலாந்த வரையா சொல்லிட்டு போறோம். தனிப்பட்ட மாதாந்திர பலன்கள் வரும்போது இன்னும் விரிவாக சொல்வதற்கு முயற்சி எடுப்போம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல கடகராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். என்ன சார் ஏழாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்காரு அப்படின்னா அவருக்கு குரு பார்வை வரும் பொழுது மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதத்துக்கு மேலதான் அந்த வாய்ப்பு வருது. இந்த முதல் ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆகஸ்ட் செப்டம்பர் பிப்டீன்த் வரைக்கும் அந்த வாய்ப்பு இல்லை. September sixteenth, September eighteenth, September twenty fourth இந்த தேதிகளுக்கு மேல மனதிற்கு பிடித்தவர்களுடன் நெருக்கமாக பழகும் வாய்ப்பு ஏற்படும். சார் நான் யாரு கூடயும் பழக மாட்டேன், எனக்கு கூச்ச சுபாவம் ஜாஸ்தின்னு பெண்கள் சொன்னாலோ ஆண்கள் சொன்னாலோ உங்களுக்கு இப்பொழுது அந்த செப்டம்பருக்கு மேல புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில், உத்தியோகம், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் புதிய முயற்சிகள் எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க, கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. அதாவது ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னா அதை செட் செட்டப் பண்றதுக்கு முன்னாடி ஓடி ஆடி வேலை பண்ணுவீங்கல்ல, அந்த வேலை தான். புதிய வேலை கிடைச்சதுன்னா உங்களை ட்ரைனிங்ல போடுவாங்க. எங்க நீங்க சென்னையில இருப்பீங்க, உங்களை கொண்டு போய் பூனேல போடுவாங்க. நீங்க பூனேல இருப்பீங்க, உங்களை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல போடுவாங்க. நீங்க வந்து பெங்களூர்ல இருப்பீங்க, உங்களை கொண்டு போய் அலகாபாத்ல போடுவாங்க. நீங்க வந்து பே பூ பெங்களூர்ல இருப்பீங்க, உங்களை கொண்டு போய் குர்காவ்ன்ல போடுவாங்க. ஸோ அப்படியே கண்டம் விட்டு கண்டம் தாவுன்னு சொல்ற மாதிரி மா- மாநிலம் விட்டு மாநிலம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய சனி வக்ர பயிற்சியாக இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மாதாந்திர பலன்கள் சொல்லிட்டு வர, அதை கேட்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்கள், வக்ர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்ர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.